டியூஸ்டே நைட் ஒர்க் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு. எப்போவுமே நான் வர்றப்பயே அம்மா என்ன சாப்பாடு என்ன குழம்பு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் வருவேன். ஏன்னா பசியே தாங்க மாட்டேன். அதனால் எப்போவுமே எங்கள் அம்மா நான் வர்றதுக்கு முன்னாடியே சமைச்சு ரெடியாக வச்சுருப்பாங்க. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தோம்னா சாப்பாடு டிஃபன் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அம்மா ட்ரை பண்ணியிருந்தாங்க. கோதுமை களியும் கருவாடு குழம்பும் தான் ட்ரை பண்ணாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் சாப்பிட்டு, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும் நான் இந்த சாப்பாடு சாப்பிட்டு. நான் எதிர்பார்க்கவே இல்லை டக்குன்னு செய்வாங்கன்னு, திடீர்னு இப்படி எனக்கு செஞ்சு தருவாங்கன்னு. நான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா எனக்கு கருவாடு குழம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்தோடனே சர்ப்ரைஸ்ன்னு சொன்னாங்கன்னா என்னடா சர்ப்ரைஸா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் அம்மா பாணியில் கருவாடு குழம்பும் கோதுமை களியும் கிளறி வச்சுருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்படி உங்கள் அம்மா உங்களுக்கு சர்ப்ரைஸ்லாம் நிறையா பண்ணியிருக்காங்களா? கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இப்படி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.